365 நாட்களுக்கும் ஒரு படி. இப்படி ஒரு அதிசய கோவில் தமிழ்நாட்டில் இருக்கிறது தெரியுமா? இதுதான் திருத்தணி முருகன் கோவில். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மலையில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகனின் ஆறு படை வீடுகளில் ஐந்தாவது படை வீடாக திகழ்கிறது. இங்கு 365 படிகள் அமைந்துள்ளன. அது ஆண்டின் 365 நாட்களை குறிக்கிறது. இதுவே முருகன் வள்ளியை திருமணம் செய்த தலம். சூரபத்மனை வெற்றி பெற்ற பின் கோபம் தணிந்து இங்கே அமர்ந்ததால் தணிகை என பெயர் பெற்றது. அருணகிரிநாதர் இதனை துதித்தார். முத்துச்சாமி தீட்சிதர் பாடினார். சங்க கால புலவர்களும் புகழ்ந்தனர். சோழர்களாலும் விஜயநகர அரசர்களாலும் வளர்க்கப்பட்ட முக்கிய தலம் இதுவே. வடக்கே வெண்மையான பச்சரிசி மலை, தெற்கே கருமையான புண்ணாக்கு மலை, அடிவாரத்தில் பிரசித்தமான சரவண பொய்கை திருக்குளம், இவையெல்லாம் இந்த கோவிலின் சிறப்புகள். இருந்து மலையை பார்த்தால் வளைந்து அணிந்த மாலையைப் போல தெரியும். அதனால்தான் அருணகிரிநாதர் இதை அழகு திருத்தணி மலை என பாடினார். முருகனின் சக்தியும் அழகும் கலந்த தலம் இதுதான் திருத்தணி. இந்த மாதிரி அரிய வரலாற்று கதைகள் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.